உன் நம்பிக்கை வீண் போகாது, நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்க முகங்களை பார்க்கும்போது ஒரு ஸ்மைல பார்க்கிறேன், ஒரு வெளிச்சத்தை பார்க்கிறேன், அந்த இதயத்தில் உள்ள அமைதியை பார்க்கிறேன். நீங்க ரோட்ல போறவங்கள பாருங்க, என்னென்னமோலாம் உடையெல்லாம் போட்டிருக்கலாம், என்னென்னவோ பெரிய வாகனமா வச்சிருக்கலாம், ஆனா இந்த ஸ்மைல் இருக்காது. மனசுல உள்ள அமைதி முகத்துல பார்க்க முடியாது. அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? அவங்களுக்கும் வாழ்க்கையில பிரச்சனை, உங்களுக்கும் வாழ்க்கையில பிரச்சனை. ஆனா உங்களுக்கு இருக்கிறது நம்பிக்கை. ஹல்லேலூயா. இதுதான் வசனம் சொல்லுது. நிச்சயமாக உங்களுடைய நம்பிக்கை நிறைவேறும். ஹல்லேலூயா. வாசிங்க என்னோட சேர்ந்து சகரியா 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். நம்பிக்கை உடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்க. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதம், இரட்டிப்பான ஆசீர்வாதம். பல பேரை சூழ்நிலை சிறை வைக்குது. ஒரு மனுஷன் கவலையில இருக்கான், கவலை கவலை, அந்த கவலை அவனை சிறைப்படுத்துகிறது. அவனால் சரியா சிந்திக்க முடியல, சரியா செயல்பட முடியல, வாழ்க்கையை அனுபவிக்க முடியல. ஒரு மனுஷனுக்கு பயம் அவனை சிறைப்படுத்தி இருக்கிறது. அவனால குடும்பத்தோட சேர்ந்து வாழ்க்கை என்ஜாய் பண்ண முடியல, வேலை செய்ய முடியல, எதுவும் ஓட மாட்டேனுது. ஆனா இங்க வேதம் சொல்லுது, என்னையும் உங்களையும் சிறைப்படுத்திருப்பது நம்பிக்கை. நான் நம்பிக்கையால் ஆட்கொள்ளப்படுகிறேன், நம்பிக்கையை ஆளுகை செய்கிறது. கர்த்தர் நல்லவர், இயேசுவினை நேசிக்கிறார், கர்த்தருக்கு போதுமானவர், என் காலங்கள் அவருடைய கரத்தில் இருக்குது. நம்பிக்கை, இந்த அசையாத நம்பிக்கை என்னையும் உங்களையும் ஆட்கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த நம்பிக்கை நம்ம வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றுகிறது. நாம எல்லாரும் விசுவாசிக்கிறோம். என் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருந்துச்சு. அந்த பிரச்சனைய இயேசு ரத்தம் முற்றிலுமாக அகற்றியது. அந்த பிரச்சனைக்கு பேர் என்னது? பாவ பிரச்சனை.
மனுஷனால நிவர்த்தி செய்ய முடியாத ஒரு பிரச்சனைனா அது பாவ பிரச்சனை. 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுது, இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்தம் செய்கிறது. இன்னைக்கு இந்த இடத்துல இருக்க எல்லாரும் சுத்தம் செய்யப்பட்டவர்கள். நீங்க எல்லாரும் நீதிமான்கள், நீங்க எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகள், நீங்க எல்லாரும் ஆசீர்வாதம் பெற தகுதியுடையவர்கள். கர்த்தர் உங்கள் அனைவரையும் நேசிக்கிறார். நான் நீதிமான், தேவனுடைய கிருபை சிம்மாசனம் எந்நேரம் போக முடியும் என்பது என்னுடைய நம்பிக்கை. யோவான் 8ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம் சொல்லுது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலாக்கி கொண்டே இருக்கிறது. தினமும் பைபிள் வாசிக்கிறீங்கல்ல, தினமும் ஒரு புதிய விடுதலை வார்த்தை மூலமாக. இன்னைக்கு ஒரு அருமையான சங்கீதம் வாசித்தோம். சங்கீதம் நம்பர் என்ன வாசித்தோம்? 107. அதுல ஒரு வசனம், 20வது வசனம், கர்த்தர் தம்முடைய வார்த்தை அனுப்பி நம்மை குணம் ஆக்குகிறார். கர்த்தர் வார்த்தையை அனுப்பி நம்மை வழி நடத்துகிறார். கர்த்தர் வார்த்தை அனுப்பி நம்மை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் வார்த்தை அனுப்பி உங்க குடும்பத்துல, உங்க மன வாழ்க்கையில சமாதானத்தை கட்டளை கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்க பைபிளை வாசிக்கும் போது ஒரு புதிய விடுதலையை பார்க்கிறீங்க. வாசிக்க வாசிக்க உங்களுக்கு நம்பிக்கை வருது, இந்த தேவன் எனக்கு போதுமானவர், இயேசு எனக்கு போதுமானவர். யோவான் 8ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம் சொல்லுது, குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினார் மெய்யாகவே. உங்க பைபிள்ல பக்கத்துல பயணம் மெய்யாகவே குறிச்சுக்கோங்க. மெய்யாகவே விடுதலை. என்ன அர்த்தம்? மேலோட்டமா விடுதலை உண்டாக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் மியூசிக் கேட்டாலும் கொஞ்சம் கொஞ்சம் இளைப்பாறுதல் மாதிரி இருக்குது, ஒரு டீ குடிச்சா தெம்பு வந்த மாதிரி இருக்கு. இதெல்லாம் மேலோட்டமானது. ஆனா இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில மெய்யான விடுதலை தருகிறார். ஹல்லேலூயா. லூக்கா 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை வாசி பார்த்தீங்கன்னா, இயேசு தான் எதற்காக பூமிக்கு வந்தேன் என்று சொல்கிறார். சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை. என் அருமையான சகோதரனே, இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்ததுக்கு பல நோக்கங்கள் உண்டு. அதுல முக்கியமான நோக்கம் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை.
பாவத்தில சிறை, பயத்தில சிறை, கவலையில சிறை, தீய பழக்க வழக்கங்கள சிறை, வாழ்க்கை போராட்டத்துல சிறை, தரித்திரத்துல சிறை. உங்களுடைய சிறையிருப்பை திருப்புவதற்காக இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. என் அன்பானவர்களே, நாம் எல்லாரும் நம்பிக்கையின் பாத்திரங்கள். நான் நம்பிக்கைக்கு சிறைப்பட்டிருக்கேன். என்னை அடைத்திருப்பது நம்பிக்கை. நான் அங்க போக முடியாது, இங்க போக முடியாது. எதை பண்ணாலும் நம்பிக்கை, நம்பிக்கை, நம்பிக்கை. கர்த்தர் எனக்கு போதுமானவர். ஹல்லேலூயா. என்னுடைய கண்கள் எப்போது அவரை நோக்கி பார்த்திருக்கும். சங்கீதம் 121:1. எப்போது உங்க கண்கள் எங்க இருக்கணும்? உதவி வரும் பர்வதத்துக்கு நேராக. என்னுடைய நம்பிக்கை தேவனையே பார்த்து கொண்டிருக்கணும். கண்கள் எப்போதும். ஹல்லேலூயா. ரோமர் 5:5.
தேவனுக்கு அருளப்பட்ட பரிசு
தேவனுடைய அன்பு இருதயத்தில ஊற்றப்பட்டிருக்கிறது.
நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால்
வாசிங்க தொடர்ந்து.
அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது.
அந்த நம்பிக்கை, உங்க அன்பு, உங்க நம்பிக்கை எதன் அடிப்படையில் இருக்குது? தேவ அன்புல. ஹல்லேலூயா. இந்த நம்பிக்கை தேவன் அன்பின் மீது இருக்கு. அன்பின் நிமித்தம் என் தேவன் தன்னுடைய குமாரனையே பூமிக்கு அனுப்பினார். என் மீது உள்ள அன்பின் நிமித்தம் இயேசு சிலுவையிலே தன்னை ஒப்பு கொடுத்தார். இயேசு சிலுவை எல்லாவற்றையும் செய்து முடித்து முடிந்தது என்று சொன்னார். நான் அதை நம்புகிறேன். அல்லேலூயா. நான் அதை நம்புகிறேன். என்னோட சேர்ந்து கையில உயர்த்தி சொல்லுங்க, நான் சிலுவையில இயேசு சம்பாதித்ததை நான் நம்புகிறேன். என் நம்பிக்கை வெட்கப்பட்டு போவதில்லை. ஒரு நாள் உங்களை யார் சொல்ல முடியாது, நீ நம்பின ஆண்டவர் உன்னை கைவிட்டாரே, நீ நம்பினது வீண் போனதே. நான் எதை நம்பியிருக்கேன்? தேவனுடைய அன்ப. அந்த நம்பிக்கை என்னை உங்களை விட்டு போகாது, வெட்கப்படுத்தாது. நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள். அரண், கோட்டை. நாங்க மதுரையில வந்தோம். திண்டுக்கல் ஒரு பெருசா இருக்கு, அது பேர் என்னது? கோட்டை. இதுதான் அரண் சொல்றது. கர்த்தர் யாரு வேறு சொல்றது? அரண், கோட்டை. யாரும் நான் அவருக்குள்ள இருக்கும் போது என்னை தொட முடியாது.
நீங்க பத்திரமாக பாதுகாப்பாக்கீங்க. கர்த்தர் அந்த அரண். சங்கீதக்காரன் 101 91:2 சொல்றாரு, நான் கர்த்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, நான் உம்மை நம்பி இருக்கிறேன். ஹல்லேலூயா. இந்த நம்பிக்கை நாயகன், இந்த நம்பிக்கை என்னை சிறைப்படுத்திருக்குது. ஹல்லேலூயா. சகரியா 9:11, தண்ணீர் இல்லாத குழியில நீங்க கிடந்தாலும் உடன்படிக்கையின் ரத்தம் உங்களை பாதுகாக்கும், உங்களை விடுதலை கொடுக்கும். ஹல்லேலூயா. தண்ணீர் இல்லாத குழியில போடப்பட்ட மனிதன் சொன்ன ஒரு பேர் ஞாபகத்துக்கு வருதா? யார் சொன்ன முதல் யோசேப்புன்ட்டு. ஐயா வாங்க, உங்களுக்கு ஒரு பைபிள் இந்தாங்க, அருமையா சொன்னீங்க. தண்ணி இல்லாத பால் அடைந்த ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த பைபிளை நீங்க கரைச்சு குடிச்சு பெரிய ஆண்டவருக்காக நீ மகிமையான காரியங்கள் செய்யணும். தண்ணி இல்லாத குழியில, பாலடைந்த குழியில, கிணத்துல போடப்பட்ட மனுஷன் யோசேப்பு. ஆதியாகமம் 37:2 வசனம் சொல்லுது, 17 வயதுல அவன் அந்த கிணத்துல போடப்பட்டான். ஆதியாகமம் 41:46. இப்ப வயசு என்னாச்சு உனக்கு? 30. 17 வயசுல இருண்ட பாலடைந்த கிணறுல போடப்பட்டான். 30 வயசுல உலகத்திலேயே அன்னைக்கு பெரிய தேசம் எகிப்து, அந்த பார்வோனுக்கு அடுத்த சிங்காசனத்துல உட்கார்ந்து இருக்கிறான். ஹல்லேலூயா. இந்த இடைப்பட்ட அந்த 14 வருஷங்கள், 17 வயசுல இருந்து 30 வயசு வரைக்கும் எப்படிப்பட்ட காலம் சொல்லுங்க? வேற சொல்லுங்க, சொல்லுங்க.
தீயவை நல்லதை அறிகிற வயது.
வார்த்தையினால் சொல்ல முடியாத கஷ்டம், துன்பம், ரொம்ப துன்பம், ரொம்ப ரொம்ப துன்பம், ரொம்ப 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 துன்பம் அவனுக்கு வந்த மாதிரி ஒரு கஷ்ட காலம் சொல்லுவோம்ல, நிந்த நிறைந்த வாழ்க்கை, கண்ணீர் நிறைந்த வாழ்க்கை, தாழ்த்தப்பட்டான், ஒடுக்கப்பட்டான், சிறையிடிக்கப்பட்டான். ஆனா எப்படி அப்படி இருந்த மனுஷன், புலியில இருந்த மனுஷன் எப்படி இப்படி உயர்வை அடைந்தான்?
நம்பிக்கை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவனுக்கு இருந்த ஒரே நம்பிக்கை, ஆண்டவர் எனக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்திருக்கிறார், என்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்து நிற்கும். குழியில போட்டாங்க, அப்படி நம்பிக்கை, என்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்து நிற்கும். போத்திபார் வீட்டுல பொய் குற்றச்சாட்டு போட்டாங்க, என்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்து நிற்கும். ஜெயில தூக்கி போட்டாங்க, என்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்து நிற்கும். எனக்கு மனிதர்கள் உதவி செய்வான்னு எதிர்பார்க்கும் சூழல மறந்து போயிட்டாங்க, என்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்து நிற்கும். ஹல்லேலூயா. ஏன் அப்படின்னா அவனுடைய நம்பிக்கை மனுஷர் மேல் அல்ல, தேவன் மேல். எரேமியா 17ஆம் அதிகாரம் 5 முதல் 8 வசனங்கள் சொல்லுது, மனுஷரை நம்புகிற மனுஷன் சபிக்கப்பட்டவன், கர்த்தரை நம்பிக்கையாக வைத்திருக்க மனுஷன் பாக்கியவான். ஹல்லேலூயா. என் அருமையானவர்களே, யோசேப்பு பல விஷயங்களை இழந்தான். அவருடைய பெற்றோரோட உறவை இழந்தான், சமுதாயத்தில் உள்ள மனிதர்களோட உறவை இழந்தான், மனித தன்மையவே அவன் இழக்க வேண்டிய நிலைமையா வந்துச்சு. ஆனா ஒன்னே ஒண்ணு அவன் இழக்கல, ஒன்னே ஒண்ணு இழக்கல. இது சதமா நம்பிக்கை. ஹல்லேலூயா. அன்பானவர்களே, சில பேருக்கு அவருடைய கடந்த காலம் அவருக்கு சிறையாக இருக்கும். எந்நேரம் பார்த்தாலும் அன்னைக்கு அவன் என்ன பண்ணிட்டானே, அன்னைக்கு அவன் அந்த வார்த்தையை சொல்லிட்டானே, அன்னைக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு வந்துச்சு, அந்த வாய்ப்பு விட்டுட்டேனே, அன்னைக்கு நான் தோத்து போயிட்டேனே. வேதம் சொல்லுது 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால்
புது சிருஷ்டியாய் இருக்கிறான்.
அவன் யார் யார் புது சிருஷ்டியை நீங்க மட்டும் கையில் உயர்த்துங்க பார்ப்போம்.
புது சிருஷ்டியாய்.
யார் யார் புது சிருஷ்டியை நீங்க மட்டும் கையில் உயர்த்துங்க பார்ப்போம். பழையவைகள் எல்லாம் ஒளிந்தன. ஹல்லேலூயா. இதான் என்னுடைய நம்பிக்கை. ஹல்லேலூயா. இந்த நம்பிக்கை உங்களுக்கு இருந்துச்சுன்னா கடந்த காலம் உங்களை சிறைப்படுத்த முடியாது. இந்த சிறைன்றது இரும்பு கம்பியில் உள்ள சிறை இல்ல, என் மனசே எனக்கு ஒரு சிறையாக இருக்குது. என்னால் வாழ்க்கையை அனுபவிக்க முடியல. ஆண்டவர் நல்ல வாழ்க்கை துணையை கொடுத்திருக்காரு, ஆண்டவர் நல்ல குடும்பத்தை கொடுத்திருக்காரு. ஆனா எந்நேரம் என் சிந்தனை எங்க இருக்குது? அவன் அன்னைக்கு அதை சொல்லிட்டானே, அந்த அம்மா இப்படி ஒரு வார்த்தையை கேட்டுட்டாங்களே.
இன்னைக்கு ஆண்டவர் சமூகம் சொல்லுங்க, நான் கர்த்தரை நம்புகிறேன், நான் புது சிருஷ்டி, நான் புது சிருஷ்டி. ஹல்லேலூயா. பழையவைகள் ஆமென். ஹல்லேலூயா. சிலருக்கு இன்றைய நாள் ஒரு சிறையாக இருக்கும். இன்னைக்கு எனக்கு முன்னால் இவ்வளோ பெரிய போராட்டம் இருக்குது, இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு எதிர்ப்பு இருக்குது, இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு வேதனை இருக்கு. நானும் நீங்களும் சொல்லணும், எல்லா வேதனை இருக்கு, எல்லா போராட்டம் இருக்கு, ஆனா கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. வேதம் என்னை யார் என்று விவரிக்கிறது, அதுதான் எனக்கு முக்கியம். உலகம் சொல்லும், என்னைய பார்த்து சீக்காளின்னு சொல்லும். ஆனா வேதம் சொல்லுது, நான் கர்த்தருடைய பிள்ளை. வேதம் சொல்லுது, என்னை பலப்படுத்த கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. உலகம் சொல்லும், இவன் ரொம்ப பிரயோஜனமற்ற மனுஷன். அதை நான் நம்பல. நான் எதை நம்புறேன்? உங்க கையில் ஒரு வேதத்தை எடுங்க. இந்த வேதம் என்னை என்ன என்று சொல்கிறது, இதை நான் நம்புகிறேன். I believe what the Bible tells about me. உலகம் என்னை என்னன்னு சொல்றது நம்பல. இந்த வேத புஸ்தகம் என்னை யார் என்று சொல்லுதோ நான் அதை நம்புகிறேன். ஹல்லேலூயா. உங்களுடைய எதிர்காலம் சிலருக்கு சிறையாக இருக்கும். இன்னைக்கு எல்லாருமே நல்லா இருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு அறியாம ஒரு பயம் இருக்கும். ஏன் வயதான காலத்துல என்னை யார் காப்பாற்றுவாங்க? இன்னைக்கு சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன், நான் 60 வயசு 70 வயசு ஆச்சுன்னா எங்க போகிறது வருமானத்துக்கு? என் பிள்ளை என்னை காத்துக்கொள்ளுமா? இல்ல பிரியமானவர்களே, வேதம் சொல்லுது, என்னுடைய காலங்கள் கர்த்தருடைய கைகள் இருக்குது. ஹல்லேலூயா. வேதம் சொல்லுது, ஏசாயா 46:10, அந்தத்தில் உள்ளவைகளை ஆதி முதற்கொண்டு அறிவிக்கிற தேவன். அன்பானவர்களே, கர்த்தர் உங்களுடைய எதிர்காலத்தை அறிந்தவர். அவர் ஒரு பிளான் வச்சிருக்காரு. அந்த பிளான் நிச்சயமாக உங்க வாழ்க்கையில நிறைவேறும். எப்படி யோசேப்புக்கு ஒரு தரிசனம், யோசேப்புக்கு ஒரு தரிசனம், அவனை பற்றி அவன் சகோதரரை பற்றி மட்டுமல்ல, கர்த்தர் அவனை அவனுடைய சமுதாயத்துக்கே தேவ ஜனத்துக்கே எடுத்து உபயோகப்படுத்துவார். அதான் அவனுடைய நம்பிக்கை. ஹல்லேலூயா. எல்லா பிரச்சனையும் மத்தியில போகும்போது, இருட்டின் மத்தியில போகும்போது, சிறையிருப்பின் மத்தியில போகும்போது, வேதனை மத்தியில போகும்போது, துக்கத்தின் மத்தியில் போகும்போது அவனுக்கு நம்பிக்கை, கர்த்தர் எனக்கு நியமித்த வாழ்க்கை நிச்சயமாக நிறைவேறும்.
உங்க கடந்த காலம் உங்களை சிறைப்படுத்த முடியாது. உங்களுடைய இன்றைய சூழலை உங்களை சிறைப்படுத்த முடியாது. விடுதலை நாயகன் உங்களோட கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுடைய எதிர்காலத்தை பற்றிய சிந்தனைகள், பயம் உங்களை சிறைப்படுத்த முடியாது. இத்தனை பாடுகள் மத்தியில் போகும்போது யோசேப்புக்கு நம்பிக்கை, அதனால அவனால தேவ பிரசன்னத்தை உணர முடிந்தது. வேதம் சொல்லுது, யோசேப்போட கர்த்தர் இருந்தார். யோசேப்போட கர்த்தர் இருந்தார். கஷ்டத்தின் பாதையில, இருளின் பாதையில. என் அன்பான சகோதரனே, சகோதரியே, இன்னைக்கு ஒரு வேளை நீ யோசேப்பை போல ஒரு இருளின் பாதையில போகலாம். ஆனா நம்பிக்கை இருக்கும்போது என்னுடைய கண் திறந்திருக்கிறது, என் இருதயம் திறந்திருக்குது, என்னால கர்த்தரை கூட இருக்கிறது உணர முடியுது. ஹல்லேலூயா. உங்களுடைய நம்பிக்கை, யோசேப்பு நம்பிக்கை வீண் போகல. ஹல்லேலூயா. நானும் நீங்களும் யோசேப்புடைய நிலையில இருந்தோம்னா எப்படி இருந்திருப்போம்னு யோசிச்சு பார்க்கணும். என்ன செய்யணும்னு யோசிச்சு பார்க்கணும். யோசேப்புக்கு நம்பிக்கை இருந்துச்சு, ஆனா மனுஷன் தானே அவன். அப்போதைக்கு ஒரு போராட்டம் வந்திருக்கும்ல. நீங்களும் நல்ல விசுவாசமா இருக்கீங்க, நல்ல ஜெபம் பண்றீங்க, ஆனா அப்போதைக்கு ஒரு போராட்டம். சங்கீதம் 62:5-6. என் ஆத்மாவே, யாரோட பேசணும்? நீங்க யாரோட பேசணும்? என் ஆத்மாவோட பேசணும், என் மனசோட பேசணும். நான் ஆவியில தைரியமா இருக்கேன், உற்சாகமா இருக்கேன், நம்பிக்கையோட இருக்கேன். ஆனா என் மனசு சொல்லுது, ஏய் விட்டு விடு, நீ என்னமோ நம்பிக்கை நம்பிக்கை போயிட்டே இருக்கியே, இது நடக்காது, உலகம் சொல்ற பாதையில போ. யோசேப்ப சொல்லுவோம், நீ நம்பிட்டே இருக்க பாரு, கீழே போயிட்டே இருக்க, உனக்கு குழியில போட்டாங்க, இப்ப ஜெயில போட்டாங்க. யோசேப்பு சொல்லிப்பா இல்ல, ஆத்மாவே கர்த்தரை நம்பு, கர்த்தரை நம்பு. அந்த வசனத்தை பாத்தீங்களா? வசனம் சொல்லுது, என் ஆத்மாவே தேவனையே, என்னோட சேர்த்து சொல்லுங்க, தேவனையே, தேவனையே, கர்த்தரை மட்டுமே நீ நோக்கி அமர்ந்திருந்து, நான் நம்புறதை அவர் அவராலே ஆகும். என்னோடு சேர்ந்து சொல்லுங்க, நான் நம்புறது அவராலே ஆகும். ஹல்லேலூயா. அடுத்த வசனம், அவரே. ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கா? Glory to God. அவரே என் கன்மலையும் என் இரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமானவர். நான் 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 அசைக்கப்படுவதில்லை, நான் சோர்ந்து போவதில்லை, நான் கீழே விழுந்து போவதில்லை, நான் மடிந்து போவதில்லை, நான் ஒடுங்கி போவதில்லை, நான் அசைக்கப்படுவதில்லை. ஹல்லேலூயா. Glory to God. சங்கீதம் 62:11.
தேவன் ஒரு தரம் விளம்பினார், இரண்டு தரம் கேட்டிருக்கிறேன், வல்லமை தேவனுடையதே என்பதே.
கர்த்தர் ஒரு தரம் விளம்பினார், வல்லமை என்னுடையது. ஹல்லேலூயா. எப்பெல்லாம் உங்களுக்கு உன் மனசு சொல்லுது, நீ நம்பிட்டே இருக்கியே, ஒண்ணு நடக்கலையே, நீங்க உன் மனசுக்கு சொல்லணும், என் ஆத்மாவே, என் மனசே, ஒன்ன புரிஞ்சுக்கோ, வல்லமை கர்த்தருடையது. நான் விசுவாசிக்கிற தேவன், நான் நம்பி இருக்கிற தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தவர். ஒன்றும் இல்லாத போது, இருள் இருந்த போது, குழப்பம் இருந்த போது, ஒழுங்கின்மை இருந்த போது, வெறுமை இருந்த போது கர்த்தர் ஒரு வார்த்தையை சொன்னார், வெளிச்சம் உண்டாகிறது. ஹல்லேலூயா. வெளிச்சம் உண்டாயிற்று. ஹல்லேலூயா. அந்த கர்த்தரை நம்பி இருக்கிறேன். கர்த்தர் ஒரு முறை சொன்னார், வல்லமை தேவனுடையது. நான் ரெண்டு முறை நான் அனுபவித்திருக்கிறேன், பல முறை அனுபவித்திருக்கிறேன். கர்த்தர் வல்லமை உள்ள தேவன். ஹல்லேலூயா. கர்த்தர் சொன்னார், வேதம் சொல்லுது, வல்லமை தேவனுடையது. ஹல்லேலூயா. கர்த்தர் ஒரு தரம் சொன்னார். என் அன்பானவர்களே, நீங்களும் நானும் பல முறை இதை அனுபவிக்கணும். ஹல்லேலூயா. உங்களுடைய நம்பிக்கை, என்னுடைய நம்பிக்கை வீண் போகல. ஹல்லேலூயா. நான் உலகம் ஃபுல்லா போய் சொல்றது என்ன ஒரே தெரியுமா? சாதாரண மனிதர்களுக்கு கர்த்தர் அசாதாரணமான காரியங்களை செய்கிறார். நீங்க இன்னைக்கு, நான் ஒரு சாதாரண மனுஷன், வேலை செஞ்சுள்ள சாதாரண ஒரு சபை, வேலை செஞ்சுள்ள சாதாரண ஒரு மனுஷனா இருக்கேன். ஆண்டவர் நீங்க உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை அசாதாரணமான வாழ்க்கையை உங்களுக்கு கொடுக்கிறேன். ஹல்லேலூயா. ஏன் நீங்க நம்பி இருக்க உங்களுக்காக சிலுவையில உங்க பலவீனத்தை, நோய்களை, பிரச்சனை எல்லாம் சுமந்து தீர்த்தார். அதை நீங்க நம்புறீங்க. உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாதே.
Hallelujah. Glory to God. நல்லா யோசிச்சு பார்க்கணும். யோசேப்பின் வாழ்க்கைய முடிக்க போறேன். யோசேப்பின் வாழ்க்கையை நல்லா பார்க்கணும். படிப்படியா கீழே போயிட்டு இருந்த மாதிரி உலக பிரமாண கண்ணுக்கு தெரியும். எல்லாரும் கேட்கலாம். நீங்களே பைபிள் வாசிப்போம், உங்க மனசுல ஒரு கேள்வி வரும், இப்படிப்பட்ட தரிசனம் உள்ள மனுஷனுக்கு ஏன் இப்படி பிரச்சனை? அடிமேல் அடி சொல்லுவோம்ல, வியாதி மேல் வியாதி, பிரச்சனை மேல் பிரச்சனை, நேற்றை காட்டிலும் இன்னைக்கு கீழே, இன்னைக்கு காட்டிலும் அடுத்த நாள் கீழே. ஏன்? உலக பிரமாண கண்கள் சொல்லுது பாவம். ஆனா யோசேப்புக்கு நம்பிக்கை, என் அரிக்கட்டு நிமிர்ந்து நிற்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த பிரச்சனைகள் அவனை தாழ்த்துவதற்காக அல்ல, அவனை ஆயத்தப்படுத்துவதற்காக, ஆயத்தப்படுத்துவதற்காக, தன்னுடைய ஜனத்தையே மீட்பதற்காக, பஞ்ச காலத்தில் அவர்கள் சாப்பாடு கொடுத்து போஷிப்பதற்காக கர்த்தர் இந்த யோசேப்பை ஆயத்தப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். படுகுழியில இருந்தா ஆண்டவர் அங்க ஒரு வியாபாரி கூட்டத்தை அனுப்பிச்சாரு. அவங்க இந்த யோசேப்பை தூக்கி கொண்டு போய் இன்னொரு இடத்துல வித்தாங்க. அவங்க போய் எகிப்துல போய் அவனை போட்டாங்க. யோசேப்பை எகிப்துக்கு அழைத்து சென்றவர் யார்? கர்த்தர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில ஒரு பிரச்சனைகள், அது பிரச்சனையா பார்க்காதீங்க. படிக்கட்டு, படிக்கட்டு உங்களை உயர்த்துவது, உங்களை தகுதிப்படுத்துவது, உங்களை ஆயத்தப்படுத்துவது, உங்களுடைய வாழ்க்கை ஒரு பரலோகமா மாற்றும் ஒரு கருவி. ஹல்லேலூயா. யோசேப்பை சிறையில போட்டாங்க. கர்த்தர் கூட இருந்தார். ரெண்டு பேர் கூட சிறையில இருந்தாங்க. யாருங்க? ராஜா ரொம்ப க்ளோஸான ஆளுக்கு. சிறையில போய் விட்டது யாரு? கர்த்தர். ராஜாவுக்கு ஒரு நாள் பயங்கரமான சொப்பனத்தை கொடுத்தது யாரு? கர்த்தர். கலங்கி போய் எந்திரித்தது யாரு? யார் கலங்க செய்தது? கர்த்தர். அந்த சொப்பனத்துக்கு பதிலை யோசேப்பு கொடுத்தது யாரு? கர்த்தர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்க பிரச்சனையை பார்த்து சொல்லுங்க, நான் நம்பி இருக்கிறவர் பெரியவர், உலகத்தில் இருப்பவனிலோ என்னில் இருக்க பெரியவர். என் அரிக்கட்டு நிமிர்ந்து நிற்கும். உங்கள் அரிக்கட்டு நிமிர்ந்து நிற்கும். உங்களுக்கு ஆண்டவர் ஒரு லைஃப் பிளான கொடுத்திருக்கார், தரிசனத்தை. இந்த தரிசனம் என்னவானாலோ எதுவானாலோ அது நிறைவேறும். ஹல்லேலூயா.